ஹே காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து மதர்ஸ் டேல இன்னைக்கு என் அம்மாவுக்கு வந்து இதுவரை வந்து ஒரு வாட்டியும் வந்து நான் ஒன்றும் வாங்கி கொடுத்ததும் இல்லை. பட் நினச்சிருக்கேன், சுச்சுவேஷன் கையில் காசு இல்லாதனால நான் வந்து ஒரு வாட்டியுமே ஒன்றுமே பண்ண மாட்டேன். பட் இந்த வாட்டி கையில் கொஞ்சம் காசு இருக்குது, அதனால அம்மாவுக்கு தான் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பட் என்ன வாங்கணும்னு தான் தெரியவே இல்லை. கடையில் போவோம். பட்டு ஸோ தெரியாமல் முடிய தெரியாமல் தீயை வச்சு உருக்கிட்டேன். ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. சரி, நம்ம வந்து கடைக்கு போவோம். கடையில் போய் ஏதாவது சாதனம் பார்ப்போம். பார்த்துட்டு அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணி அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ணுவோம். பார்ப்போம் அவங்களோட இதுவாக இந்த இத்தனை வாட்டி அவங்கள வாங்கி கொடுத்ததில்ல, இந்த வாட்டி வந்து வாங்கி கொடுக்குறேன். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ தான் கடைக்கு கிளம்பிட்டோம். ஏ கைஸ், ஒரு ரெடியாக நம்ம வந்து டெடி வாங்கிட்டோம். நீ நம்ம கொடுக்க போகிறோம். Happy Mother's Day mummy. Open பண்ணுங்க.
ஓ, பொம்மை. அழகா இருக்கு. ஓ, சூப்பரா இருக்கு.
போலாமா? Happy Mother's Day mummy.
Thank you.
Guys, ஒரேடியாக வந்து மம்மிக்கு டெடி கொடுத்துட்டோம். மம்மி ரொம்ப ஹாப்பினா ரொம்பவே ஹாப்பி. பட் நம்ம கொஞ்சம் கூட பெருசாக பார்த்துருக்கலாம், ஆனால் முடியலை. அடுத்த வாட்டி ஏதாவது இதோட பெருசாக கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் கைஸ். பட் நீங்கள் வந்து பார்க்குறவங்க இன்றைக்கி ஏதாவது உங்கள் மம்மிக்கு கிஃப்ட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் கைஸ். ஓகேவா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.